நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ளும் நெதன்யாகு சூளுரை. இஸ்ரேல் தன்னை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்து தனது சொந்த முடிவுகளை எடுக்கும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானின் தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு பதிலளிப்பதில் நிதானமாக இருக்குமாறு மேற்கத்திய நாடுகள் வலியுறுத்தி வரும் நிலையில் அவரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் G7 நாடுகள் ஈரான் மீது கடுமையான பொருளாதார தடைகளை பரிசீலிக்கும் திட்டங்களை அறிவித்தன. இது இஸ்ரேலை அமைதிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. துருக்கி செல்லும் ஹமாஸ் தலைவர் ஏர்டோகனுடன் முக்கிய பேச்சுவார்த்தை. ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஜனாதிபதி தாய்ப் ஏர்டோகனுடன் பேச்சுவார்த்தை நடத்த வார இறுதியில் துருக்கி செல்வார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அங்காராவின் உயர்மட்ட தூதர் நேற்று டோகாவுக்கு விஜயம் செய்த போது ஹமாஸ் தலைவரை சந்தித்தார். நேட்டோவில் அங்கம் வகிக்கும் துருக்கி காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ட்ரோன் தாக்குதல் முக்கியமான உட்கட்டமைப்பை இலக்காக கொண்டது, உக்ரைன் எச்சரிக்கை. உக்ரைனின் உட்கட்டமைப்பை அழிக்கும் நோக்கில் ரஷ்யா குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைனின் மேற்கு இவானோ பிராங்கிவ்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இதன் காரணமாக முக்கியமான உட்கட்டமைப்பை குறிவைத்து சேதத்தை ஏற்படுத்தியதாக இவானோ பிராங்கிவ்ஸ்க் ஆளுநர் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் வான் பாதுகாப்பு படைகள் அப்பகுதியினை தாக்கும் அனைத்து ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தியதாகவும் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் கூறியுள்ளார். ரஷ்ய விமான நிலையம் மீது உக்ரைன் தீவிர தாக்குதல், 30 பேர் பலி, 100க்கும் மேற்பட்டோர் காயம். ரஷ்யாவின் விமான நிலையம் மீது உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஆக்கிரமிக்கப்பட்ட கிரீமியாவில் உள்ள பெரிய ரஷ்ய விமான நிலையத்தை உக்ரைனிய ராணுவம் தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலை நடத்தியதற்காக தனது உயர்மட்ட ராணுவ தளபதிக்கு ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி பாராட்டு தெரிவித்துள்ளார். மிகவும் துல்லியமான தாக்குதலை மேற்கொண்டு ரஷ்யாவுக்கு பாரிய இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பாவில் தேர்தல் செயல்முறைகளில் ரஷ்ய தலையீடு, பெல்ஜியம் மற்றும் செக் கூட்டு கடிதம். ஐரோப்பாவில் தேர்தல் செயல்முறைகளில் ரஷ்ய தலையீடு பற்றிய கவலை வெளியிடப்பட்டுள்ளது. பெல்ஜிய பிரதமர் அலெக்சாண்டர் டி க்ரூ மற்றும் செக் பிரதமர் பீட்டர் ஃபியாலோ ஆகியோர் கவலையினை வெளிப்படுத்தியுள்ளனர். MEPக்களுக்கு பணம் செலுத்தியதாக கூறப்படும் செக் கண்டுபிடிப்பை அடுத்து ரஷ்ய கேடுகெட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வதற்கு கிரெம்லினுக்கு எதிராக புதிய கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை நிறுவுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக செய்திகள் பரப்பும் ஃபேஸ்புக் கணக்குகள். பிரான்சில் ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை பகிர்வதாக 3826 ஃபேஸ்புக் கணக்குகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த எண்ணிக்கை மிகப்பெரிய தொகை என்று தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி கணக்குகள் ரஷ்யாவின் நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக செயற்படுவதாகவும் உக்ரைனுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குரோஷிய ஆளும் கட்சி பெரும்பான்மை இல்லாமல் தேர்தலில் வெற்றி. குரோஷியாவுடன் ஆளும் குரோஷிய ஜனநாயக ஒன்றிய கட்சி நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியினை பெற்றுள்ளது. ஆனால் முடிவுகளின்படி முன்பை விட குறைவான இடங்களை பெற்றது மற்றும் பெரும்பான்மை இல்லாமல் வெற்றி பெற்றுள்ளது. 94.4% வாக்குச்சாவடிகளில் இருந்து முதற்கட்ட முடிவுகளின்படி 151 இடங்களை கொண்ட பாராளுமன்றத்தில் குரோசிய ஜனநாயக ஒன்றியம் 60 இடங்களை வென்றுள்ளது. பொதுப்பணிகளுக்கு திரும்பிய இளவரசர் வில்லியம். பிரித்தானிய இளவரசர் வில்லியம் இன்று முதல் முறையாக பொதுப்பணிகளுக்கு திரும்புகிறார். அவரது மனைவி கேட் புற்றுநோய்க்கான தடுப்பு கீமோதெரபிக்கு உட்படுத்தப்படுவதை வெளிப்படுத்திய பின்னர் அவர் பொது பணிகளுக்கு திரும்புகின்றார். ஜெர்மனியில் ஓய்வூதிய தொகையில் ஏற்படவுள்ள மாற்றம். ஜெர்மனியில் ஓய்வூதிய தொகையினை அதிகரிக்க உள்ளதாக மத்திய தொழிலாளர் மற்றும் சமூக விவகார அமைச்சர் தெரிவித்தார். எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் ஓய்வூதிய தொகை 4.57% அதிகரிக்கப்படவுள்ளது. நாட்டின் பணவீக்கத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரிக்கப்படுவது வழமையான செயற்பாடாகும். அதற்கமைய நடப்பாண்டில் ஜெர்மனியின் கிழக்கு மற்றும் மேற்கு பிரதேசங்களில் ஒரே அளவான ஓய்வூதிய அதிகரிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். சுவிஸ் 3 தீவிரவாத இளைஞர்கள் போலீசாரினால் கைது. தீவிரவாதத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 3 இளைஞர்களை சுவிஸ் போலீசார் கைது செய்துள்ளனர். 15, 16 மற்றும் 18 வயதையுடைய மூவரும் ஷாம் ஹவுஷன் மற்றும் துர்காவ் மாகாணங்களில் கைது செய்யப்பட்டதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கடந்த சனிக்கிழமை அறிவித்துள்ளது. அவர்கள் சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுவான ISIS அமைப்புடன் தொடர்புகளை பேணி கொலை செய்வதற்கான ஆயத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.